எடுத்து வாடா சீக்கிரம்.
யாருக்கு பெர்மிஷன் எனக்கே டவுட் ஆகுது. சாமி, நீ தவத்துக்கு போயிட்டு அந்த வேலை யாருன்னா வரம் கொடுத்துட்டாங்களா?
சாமி
பாருங்க, கொடுங்கோல் விஷம், பாம்பு விஷம்.
கேளுங்கள் நாதா, நாமல் பாசமாக பெற்ற குழந்தைக்கு சாமி அது என்ன சாமி?
ஏடா ஜாட்டு.
அம்மா நீலிக்கல் இவன் உலக புழுக்கத்தை நம்ம பேர் சொல்லிடுவோம்.
வேண்டங்க,
எத்தனை பேர் சொல்றாங்க?
கேளுங்கள் சாமி.
ஏய், இது வரைக்கும் உன்னை நான் ஒரு நாளும் அடிச்சதில்லை.
உண்மைதான்
இன்னைக்கு உடம்ப காப்பாத்திக்கிறாட்டம் இருந்தா நான் கொடுக்கறத நீ வாங்கிக்கோ, இல்ல உதவாங்கிதான் சாகுவன்னா திருப்பி என்கிட்ட பேசு. ஏய் நீலா, சொல்லடி நீலா, சொல்லடி நீலா, சொல்லடி நீலா, உன் மகனுக்கு புத்தி சொல்லடி நீலா. நன்றான முறையிலே சென்று உன் மகனுக்கு புத்தி சொல்லு. தந்தையார் பெயரை பெற்ற பிள்ளைதான் சொல்ல வேண்டும். ஒரு தரம் சொல்ல சொல்லு. அப்பம் பேரு ஒரே ஒரு முறை சொல்லிட்டு அவனை விட்டுரு. இல்லை என்றால் கார் கோடகன் என்று சொல்லக்கூடிய கொடிய பாம்பின் விஷம் இருக்கிறது. அந்த விஷத்தை கொடுத்து மடிச்சிரு. நான் அழுவ.
சாமி.
யார்
சின்னம் சிறு குழந்தை தெரியாமல் தவறு செய்து விட்டால்
யாரு அதா? சின்ன குழந்தையா?
நான் ஆமா சாமி, அறியாத வயது அந்த குழந்தை தவறு செய்தால் யாரு மன்னிக்க வேண்டும்?
ஆ ஆ யார் மன்னிக்கணும்?
நாம தானே மன்னிக்கணும்.
இன்னைக்கு இல்லைன்னா
நாளைக்கு சொல்லுவான்
உனு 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 ஐடியா தெரியும். இன்னைக்கு இல்லைன்னா நம்ம புள்ள நாளைக்கு சொல்லுவான்.
சொல்லுவார்.
அந்த தப்பை செஞ்சவங்க நாட்டில் எத்தனை பேர் தெரியுமா?
இன்னைக்கு வர்ற புத்தா நாளைக்கு வரும்.
அஞ்சில வளையாதது வளையுமா?
ஐம்பதுல வலியாது வலியாது.
தொட்டில்ல வர்ற பழக்கம் சுடுகாடு வரைக்கும்.
ஆமா, போற வரைக்கும் மறக்காதுங்க.
இன்னைக்கு என் பேரை சொல்லாத புள்ள நாளைக்கு என் பேரை சொல்லுமா?
ஆ, என் பேர் கூட சொல்லுங்க ஒரு டைம் கூட.
அப்ப உங்க அம்மா டேய்
இல்லைங்க, உங்க பேர் சொல்ல சொன்னேன் நான். ஓம் இரணியா நம்மோன்னு சொன்னேன். அது வேற எது சொல்லுங்க? ஒப்புனு வழி பத்தது உங்க
ஓம் கருவனா
ஏய்,
கேளுங்கள் சாமி.
பெற்ற பிள்ளை மீதில் எனக்கு கோபம் கிடையாது, உன் மேலதான் இப்போ கோபம் வருது.
தெரியாது. என்னங்க வேண்டாம் சாமி.
யாருடா உனக்கு பூவு வேண்டுமா இல்ல கொள்ளை வேண்டுமா?
பூ வேண்டுமா?
பூவு வேண்டுமா பிள்ளை வேண்டுமா?
பூ வேண்டுமா? பிள்ளை வேண்டுமா?
மகன் வேண்டுமா உனக்கு மஞ்சள் வேண்டுமா?
மகன் வேண்டுமா? மஞ்சள் வேண்டுமா?
மகன் வேண்டுமா உனக்கு மஞ்சள் வேண்டுமா?
மகன் வேண்டுமா? மஞ்சள் வேண்டுமா?
குழந்தை வேண்டுமா இல்ல குங்குமம் வேண்டுமா?
பிள்ளை வேண்டுமா?
உனக்கு மகன் வேண்டுமா இல்ல மஞ்சள் வேண்டுமா? குழந்தை வேண்டுமா இல்ல குங்குமம் வேண்டுமா? எது வேணுமோ நீயே முடிவு பண்ணிக்கோ. நான் வேண்டுமா இல்ல உனக்கு பிள்ளை வேண்டுமா?
ஒரு முகத்திலே இரண்டு கண்கள் இருக்கிறது.
ஆ
இந்த கண்ணு வேண்டுமா இந்த கண்ணு வேண்டுமா என்றால் நான் என்னையா செய்வது?
ஆ யா
எனக்கு இரண்டு கண்ணும் வேணும் சாமி.
புடி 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 புடி.
சாமி
பார்க்காத, எதிர்பார்க்காத போடு.
வா. என் பேரை சொன்னா கொடுக்காத, என் பேரை சொல்லலனா கொடுத்து சாகடிச்சிருப்போம்.
அடுத்த ரவுண்டு முடிச்சிருவோம், கெட்டுவான் உன்னை மடமன்னு.
மகனே
மகனே பீடி பிடிக்காத வாப்பா.
மகனே கண்ணே,
ஆமா, ஏமா
இன்று நாளிலே உன்னுடைய தந்தையார் சொல்லக்கூடியது இது பாருடா கண்ணே.
ஏமா
கருணாகா விசமாதானே கருவினிலே பிறந்த கண்ணே, அருகிலே தவம் புரிந்து அருமையாய் பெற்றேனோ மகனே. அசுரர் குல தலைக்க வந்தே அருவையாய் கண்மணி கேளு தந்தையார் வார்த்தை தனை தவறாமல் உரைப்பாய் கண்ணே. கேளடா நான் பெற்றெடுத்த என் செல்வமே, ஒரே ஒரு முறை இந்த அசுரர் குலத்தில் வாழக்கூடியவர்கள் உன்னுடைய தந்தையாருடைய வார்த்தை சொன்னதே உண்டானால் நீ நமோ அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுடா மகனே.
அம்மா அன்னையே நீதான் இங்கே
கண்ணே. ஆ
ஏங்கியே தவிப்பதேனோ வண்ணமா தந்தை பேரே சொல்லவோ நாவு வரணுதம்மா.
ஆ
அம்மா அம்மா என்ன நான் செய்வேன் அம்மா, எப்படி பிழைப்பேன் தாயே? மந்திரோ தீரனாக அரிணமோ என்று உரைப்பேன் அம்மா. அம்மா
மகனே,
ஏம்மா அழுற? நீ அழாத தாயே.
பேரைகளை காவே உன்னை பெற்று வளர்த்தேனோடா.
அம்மா
என் மகனே பாலாய்.
அம்மா
கேளடா நான் பெற்றெடுத்த என் செல்வமே,
சொல்லுங்க தாயே.
ஒரு பிள்ளையை பெற்று வளர்க்க வேண்டும் என்றால் இந்த தாயுடைய பேரை சொல்ல வேண்டும், இந்த தரணையை ஆள வேண்டும் என்று இந்த பாவி வயிற்றில் எதுக்குடா பிறந்த கண்ணே மகனே?
அம்மா அம்மா உனக்கு என்ன குறை என்று நீயோ நீயோ அழகூராய அன்னையாரே.
மலை போல தந்தை யாரோ தானம் இருக்கும் போது என் அன்னையாரே கேளுங்கள் தாயே,
சொல்லுடா நான் பெற்றெடுத்த என் செல்வமே.
உனக்கு என்ன குறை என்று நீ அளந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய் தாயே. மலை போலவே எங்கள் தந்தையாராகப்பட்டவர் உனக்கு துணையாக இருக்கிறார். ஆனால் எனக்கு யாரும்மா திக்கு?
கண்ணே
எனக்கு நாராயணன் அவர்தான் அம்மா எனக்கு திக்கு, அவர்தான் எனக்கு துணை.
மகனே,
ஏமா நீ அல்ற எங்க அப்பா மலை போல இருக்கிறாரம்மா.
தந்தைய பெரு தன்னை தவறாமல் உரைக்க வேண்டாம். கேளடா நான் பெற்றெடுத்த என் செல்வமே.
சொல்லுங்கள் தாயே.
கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய விலகி வரக்கூடியவர் உன்னுடைய தந்தையாரானவர்.
ஆமாம்
அவர் பேரு ஒரே ஒரு முறை நீ நமோ என்று ஒரு முறை சொல்லிடாய மகனே.
அம்மா, ஆயிரம் ஒரு முறையாக எடுத்து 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 உரைத்தாலும் என் உடலிலே பதகி இருக்கக்கூடிய, என் உடலெல்லாம் இருக்கக்கூடிய, உலகமெல்லாம் இருக்கக்கூடிய, எங்கோ நிறந்திருக்கக்கூடிய ஆதிமாயன் நாராயணன் தான் அம்மா. அவர் பேரேதே சொல்வேனே தவிர இவன் தந்தை பேரே சொல்ல என் நாவல் வரலம்மா, என் நாவல் பெறலதும்மா.
கண்ணே
எதுக்கு இத்தனை வேதனை படுகிறாய் என் அன்னையாரே? அப்ப கண்ணுக்கும் காதுக்கும் தானுமோ பேதாமோ என் அன்னையாரே. மண்ணிலே பிறந்தவள் மாலாமல் போவானா என் தாயே. அப்ப நீட்டிடல் குமார் என்பான் நிலையில வாழ்வென்பான் என் அன்னையாரே. கேளுங்கள் தாயே, எதுக்கு இத்தனை நீ வேதனைப்படுகிறாய் தாயே?
அடா கண்ணே,
இந்த கண்ணும் கண்ணுக்கும் காதுக்கும் எவ்வளவு தொலைவுமாக்குது, கொஞ்சம் தொலைவு தானே.
கொஞ்சம் இருக்கு. உண்மைதான்
ஆனால் இந்த கண்ணால் காதை பார்க்க முடியுமா தாயே? அதை போலவே ஒரு மானிட பிறவியாக பிறந்தவர்கள் செத்து செத்து ஜன்மா எடுக்கக்கூடிய பிறவிமா இது. ஆனால் பிறவே சாவே இல்லாமல் நிரந்தரமா இருக்கக்கூடியவர் கடவுள் நாராயணன் எம்பெருமான். அவர் பேரே தான் சொல்வேனே தவிர எத்தனை சொன்னாலும் எங்க அப்பா பேர் என் நாவலே நுழையிலம்மா.
கண்ணே.
அந்த நாராயணன் பேரே சொல்ல வேண்டும் தாயே. என்னுடைய தந்தையார் பேர் என் நாவில் வரவில்லை என்று சொல்கிறாயே. ஆனா உங்க அப்பா இருக்கிறாரே, அவர் என்ன கட்டளை எடுத்திருக்கிறாரு?
எப்படிப்பா
இந்த விஷத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லிருக்கிறாரே.
இது விஷமா?
பெற்ற குழந்தைக்கு விஷமதை தருவாதா என் மாதாவே? கேளடா, நான் பெற்றெடுத்த என் செல்வமே, நான் பெற்ற குழந்தை, நான் முந்தைய தவம் இருந்து பெற்ற குழந்தைக்கு என் கையால் எப்படி விஷத்தை நான் அருந்துவது? மகனே, தந்தையார் கட்டளை.
விஷமா இது? அம்மா, இது கொடுக்கறதுக்கு தான் இவ்வளவு அல்றீங்களா தாயே? இது விஷம்
பெற்ற குழந்தைக்கு யாராவது நான் கையால் விஷத்தை கொடுப்பார்களா?
அம்மா, நீ விஷத்தை கொடுத்தாலும் ஹரிநமோ நாராயணா என்று சொன்னதையானால் அது அமிர்தமா மாறிவிடும் தாயே. நீ சின்ன குழந்தையில எதை போல எனக்கு பாலும் சோறும் ஊட்டி வளர்த்தீர்களோ, பாலை கொடுத்து என்னை குடிப்பாட்டி என்னை வளர்த்தீர்களோ, அதை போல எனக்கு இந்த விஷத்தையே கொடுங்கள் அம்மா, நான் அறிந்துகிறேன்.
மகனே, உன்னுடைய
கொடு தாயே, கொடுமா கொடுமா கொடுமா.
ஐயோ ஐயோ ஐயோ.
அன்பு அந்த பெரியோர்களே, தாய் தந்தைமார்களே, என் தந்தையார் கட்டளை விஷத்தை கார்கோடகர் என்று சொல்லக்கூடிய பாம்பு விஷத்தை கொடுத்திருக்கிறார். அதனால் இருக்கக்கூடியவர்கள், பிள்ளையை பெற்றவர்கள், பிள்ளை பாசத்தை உள்ளவர்கள் அனைத்து பேர்களும் வந்து இதை விஷமாயிருந்தாலும் அந்த நாராயணன் எம்பெருமான அருளால் இது அமிர்தமா மாறணும் என்று எல்லாரும் வந்து இந்த இதை தொட்டு எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்கள் தாயே, ஆசீர்வாதம் கொடுங்கள் தந்தையே. எல்லாரும் வாங்க, இதை தொட்டு கடவுளை வணங்கிட்டு போங்க, எனக்கு ஆசீர்வாதம் கொடுங்க, வாங்க.
எழுந்து வாங்கம்மா. காணிக்கை இருந்தா அதுல போடுங்க,
எல்லாரும் எழுந்து வாங்க சாமி.
ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஹரியோ நமோ நாராயண அமலா எங்கள் விமலமே. ஹரியோ நமோ நாராயண அமலா எங்கள் விமலமே. கருமாமுகில் மேனியரே கல்லா மணி வல்லங்க. கருமாமுகில் மேனியரே கல்லா மணி வல்லங்க.
மறை பொருளே ஒருவா எங்கள் குருவே. அறமாமறை பொருளே குருவே நீ ஒருவமே. அருமாமறை பொருளே வருவாய் வருவாய் வாராய் வரந்தாராய் நேராய் என்னை காராயம். வாராய் வரந்தாராய் நேராய் என்னை வாராய் வரந்தாராய் நேராய் என்னை காராயம். கருமாமுகில் மேனிய கண்ணாமணி வல்லகம். கருமாமுகில் மேனியடே கண்ணாமணி வல்லகம். எல்லாரும் ஒரு முறை கோவிந்தா போடுங்க. எல்லாரும் கோவிந்தா ராதாரமண கோவிந்தா கோவிந்தா.
இன்ஜினுக்கு பின்னாடி பீ கழிச்சுக்கு இது இன்னும் கொஞ்ச நேரத்துல.
நான் என்ன பெருசாலே நினைச்சிட்டு இருக்கிறாடா? நேரா போய் மூஞ்சி முன்னாடி நிக்கிறதுக்கு. வாடா தாயலி, வெளியே கொஞ்ச நேரம் சொம்பு போட போகாது, வாடா.
முதல்ல போடாதீங்கடா, நல்லா இருக்காது. போடுறியாடா, வேணுமாடா?
டேய் எங்கடா என் பொண்டாட்டி?
ஓய் சாமி, தான் உங்க மனைவி அங்க இருக்காங்க பாருங்க.
ஏய்
எத்த புள்ள காலி பண்ணிட்டு வரா பாரு.
எங்கடா டேய், எங்கடா என் சாட்டு?
காலி பண்ணி வரா பாரு.
பெற்ற பிள்ளைக்கு விஷத்தை கொடுத்து கொன்று விட்டேனே.
ஏய் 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 வாங்க.
சாமி,
எதா என் மகன்?
விஷத்தை கொடுத்து நான் கொன்று விட்டேன்.
என் பேரை சொன்னானா?
இல்லை சாமி, சொல்லவில்லை.
சொல்லலையா? விஷத்தை கொடுத்தியா?
கொடுத்து விட்டேன்.
குடிச்சானா?
குடித்து விட்டார், இறந்து விட்டார்.
செத்துட்டானா? டேய்.